தமிழக வெற்றி கழக தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு 22ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் 6 மணி வரை தேனி நகர் பகுதியில் பல்வேறு வார்டுகளில் சிறப்பாக கொண்டாடினர். தமிழக வெற்றி கழக தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி நகர தலைவர் ஸ்ரீ ஜெயின் தலைமையில் தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து தேனி மதுரை சாலை பங்களாமேடு பகுதியில் வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் ராஜபிரபு மற்றும் 28வது வார்டு நிர்வாகிகள் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 13வது வார்டு செயலாளர் அழகேசன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர இளைஞரணி நிர்வாகிகள் சரவணன், குமரவேல், தொண்டரணி நிர்வாகி ஆறுமுகம், நகர் கழக நிர்வாகிகள் மதன்குமார், சிவசக்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 7வது வார்டு பகுதியில் நகர துணைச் செயலாளர் மணிமாறன் தலைமையில் 7வது வார்டு செயலாளர் ராஜீவ், மகளிர் அணி நிர்வாகி நந்தினி உள்ளிட்டோர் முன்னிலையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழா நகர் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதுபோல 8 மற்றும் 9வது வார்டு பகுதியிலும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச 5 கிலோ அரிசி பை மற்றும் சேலைகள், வேஷ்டிகள் உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.